السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 366. இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபினுடைய 366ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுல் ஹில்மி வல் அனாதி வர் ரிஃப்கி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீடைல்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸ்ஸாலிஹீனுடைய 366ஆம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீசுகளை பற்றி பேச இருக்கிறோம். அந்த மூன்று ஹதீஸ்களில் முதலாவது ஹதீஸ் அஷஜ்ஜு அப்துல் கைஸ் என்று சொல்லப்படக்கூடிய தலைப்பாக அமைகின்றது. அப்போ இந்த அஷஜ்ஜு அப்துல் கைஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபர், அவரை குறித்த ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கு. இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸாக இருக்கு. அவங்க சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அஷஜ்ஜு அப்துல் கைஸ் என்பவர்களிடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நிச்சயமாக உன்னிடம் இரண்டு விஷயங்கள் உள்ளது. எப்படிப்பட்ட இரண்டு விஷயம், எப்படிப்பட்ட இரண்டு குணம் சொன்னா, அல்லாஹ்விற்கு விருப்பமாக இருக்கக்கூடிய, அல்லாஹ் விரும்பக்கூடிய இரண்டு குணம் என்பது உன்னிடத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒன்று பொறுமை, அதாவது சகிப்பு தன்மை என்று சொன்னார்கள். இரண்டாவது அவசரமின்றி செயலாற்றுவது. அப்ப அவசரம் இல்லாமல் நிதானமான முறையில் நீ செயல்படுவது. இந்த இரண்டு காரியத்தையும் அல்லாஹ் உன்னிடத்தில் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமைகின்றது. அப்ப இது முதலாவது ஹதீஸ். இரண்டாவது ஹதீஸ் என்பது அல்லாஹ் மேன்மையானவன் என்ற தலைப்பில் அமையக்கூடிய ஹதீஸாக இருக்கு. இதுல இந்த ஹதீஸானது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். இதுல சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்களாம், அல்லாஹ் மேன்மையானவனாக இருக்கிறான், இன்னும் எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் மேன்மையை நேசிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்ற செய்தியினை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். இப்ப அடுத்தபடியாக மென்மையை நேசிப்பவன் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இருக்கு. இதில் சொல்லப்படக்கூடிய செய்தி, இந்த ஹதீஸும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், நிச்சயமாக அல்லாஹ் மென்மையானவனாக இருக்கிறான், இன்னும் அந்த மென்மையை அல்லாஹு தஆலா நேசிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான், இன்னும் கடினமானதற்கு, அதாவது கடினமான விஷயத்திற்கு கொடுக்காததையும், இன்னும் மற்ற விஷயங்கள் மற்றவைகளுக்கு கொடுக்காத மற்ற விஷயங்களுக்கு எல்லாம் கொடுக்காத ஒன்றை அல்லாஹு தஆலா இந்த மேன்மைக்கு வழங்கக்கூடியவனாக, இந்த மேன்மை என்ற தன்மைக்கு கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ் மூலம் கற்றுத்தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்ப இதுதான் இந்த மூன்று ஹதீசுகளுக்கான தர்ஜுமாவாக இருக்கு. சரிங்களா? இந்த மூன்று ஹதீசுகளான கருத்து சுருக்கம் இதுதான். இப்போ இந்த ஹதீஸிற்கான விஷயத்தை நம்ம பார்த்தாச்சு. இப்ப இந்த ஹதீஸிற்கான விளக்கத்தையும் அதில் சொல்லப்படக்கூடிய கூடுதல் செய்திகளை எல்லாம் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம் வாங்க. ஒன்றாவது ஹதீஸ், இன்னும் 632வது ஹதீஸ். இந்த பாடத்திற்கு அமையக்கூடிய ஹதீஸுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது ஒன்றாவது ஹதீஸாக இருக்கின்றது. இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபினுடைய இந்த கிதாபில் இடம்பெறக்கூடிய ஹதீஸுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது 632வது ஹதீஸாக அமைகின்றது. அப்போ இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வானிபினி அப்பாஸின் ரதியல்லாஹு அன்ஹுமா, சையதுனா அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய மகனான அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமைகின்றது. கால அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்கள் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா, யாருக்கு? லி அஷஜ்ஜி அப்துல் கைசி, அஷஜ்ஜி அப்துல் கைஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களாம். முதலாவதாக இந்த அஷஜ் அப்துல் கைஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதர், இவருடைய பெயரை சொல்லும் பொழுது, இவருடைய இயற்பெயரை சொல்லும் பொழுது அதுல பல உலமா பெருமக்களுக்கு பல கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. அதுல சில நபர்கள் சொல்கிறார்கள் முந்திரிபுனு ஆதில் என்று கூறப்பட்டுள்ளது என்று சில நபர்கள் சொல்றாங்க. இன்னும் பல அறிஞர்கள் கூறும் பொழுது முந்திரிபுனு ஹாரிஸ் அல்லது முந்திரிபுனு ஆமிர் அல்லது இப்னு அமைது அல்லது ஆயிஸ் இப்னு முந்திர் அல்லது அப்துல்லாஹ் இப்னு அவுஃப் எனவும் என்றும் சொல்லி தருகிறார்கள் நமக்கு. அப்போ இப்படிப்பட்ட பல பெயர்கள் இவர்களுக்கு சொல்லப்படுகிறது. இப்ப இதுல ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு. அவங்களுடைய அசல் பேர் தெரியல. இப்ப வரைக்கும் அஷஜ் அப்துல் கைஸ் என்பதாக நாம் வைத்துக் கொள்வோம்.
அப்போ அந்த அஷஜ் அப்துல் கைஸிடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா, இன்ன ஃபீக நிச்சயமாக உன்னிடத்தில் உள்ளது, ஹஸ்லத்தைனி இரண்டு குணங்கள் உள்ளது. எத்தகைய இரண்டு குணம்? யுஹிப்புஹுமல்லாஹு, அந்த இரண்டு குணத்தையும் அல்லாஹ் நேசிப்பான். அதாவது அல்லாஹ் நேசிக்கக்கூடிய இரண்டு குணம் என்பது உன்னிடத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கு. அந்த ரெண்டு குணம் இருக்குபா, அதை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதுல முதலாவது காரியம் அல் ஹில்மு, ஹில்ம் என்பது உன்னிடத்தில் இருக்கின்றது. ஹில்முன்னு சொன்னா இந்த தலைப்பு தான், அதாவது சகிப்பு தன்மை என்ற ஒரு தன்மை. இப்ப இதுக்கு சொல்றாங்க, இப்போ இந்த ஹதீஸில் இடம்பெறக்கூடிய ஷரஹு விளக்கம் எல்லாமே தலீல் ஃபாலிஹின் என்ற கிதாபில் இடம்பெறக்கூடிய ஷரஹாக அமைகின்றது. அதுல சொல்றாங்க, ஹில்ம் என்றால் கோபத்தை அடக்குவது, சாந்தமாக இருப்பது, ஆழ்ந்து சிந்தித்து செயல்படுவது என்றெல்லாம் சில அர்த்தத்தை நமக்கு இந்த ஹில்மிற்கு கொடுக்கிறார்கள். இன்னும் சில உலமா பெருமக்கள் சொல்லும் பொழுது இந்த ஹில்ம் என்பதற்கு அறிவு என்று சொல்கிறார்கள். அதாவது அக்லு, அதாவது நிஹாயா என்ற கிதாபுல சொல்லும் பொழுது ஹில்ம் என்பது அவசரம் இல்லாமல் அமைதியாக யோசிப்பது, இது ஒரு புத்திசாலிகளுடைய ஒரு பண்பாக இருக்கின்றது என்று சொல்லித் தருகிறார்கள். அப்போ அறிவுன்னு சில பேர் சொல்றாங்க. அப்ப அறிவை கொண்டு செயல்படுவது இதுதான் ஹில்மு, அறிவை கொண்டு பொறுத்து கொள்வது என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். இந்த நிஹாயா நூல் என்ற அர்த்தத்திற்கு படி பார்க்கும் பொழுது அவசரம் இல்லாம அமைதியாக யோசிச்சு ஒரு விஷயத்தை நன்கு அறிந்து நல்ல திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயம், அதாவது புத்திசாலி தன்மைன்னு சொல்லலாம். புத்திசாலியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் ஹில்மு. அந்த அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும் சொல்றாங்க. அப்போ அத்தகைய ஹில்முடையவனாக நீ இருக்கிறாய், அந்த ஹில்மு என்ற தன்மையை அல்லாஹ் உன்னிடத்தில் நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அப்துல் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்தில் சொன்னார்கள். அடுத்தபடியாக வல் அனாத்து, இன்னும் அனாத் என்பதும் இருக்கின்றது. அனாத்துன்னு சொன்னா பொதுவான அர்த்தம் சொல்லும் பொழுது நிதானம், நிதானம், அதாவது நிதானம், பொறுமை என்று சொல்லலாம். அப்போ விவேகம் என்ற அர்த்தம் எல்லாம் கொடுத்துக் கொள்ளலாம். அப்ப அவசரப்படாமல் சீராக செயல்படுவது என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தங்கோத்தம் செய்யாம பொறுமையாக எந்த விஷயத்தையும் அமைதியாக முழுமையாக முடித்து விட்டு செயல்படக்கூடிய செயல்தான் அனாத்து, நிதானம் சொல்லலாம். அப்ப இந்த நிதானம் என்ற குணத்தையும் அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். இந்த இரண்டு குணமும் உன்னிடத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபரை பார்த்து சொன்னார்கள் என்ற செய்தியை சொல்றாங்க. அப்ப ஒரு விஷயம் வழங்கணும். எதற்காக இந்த இரண்டு குணங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூப்பிட்டு சொன்னாங்கன்னு சொன்னா, ஒரு முறை அந்த அப்துல் கைசருடைய குழுவினர்கள், அதாவது கூட்டத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வந்தார்களாம் மதீனாவிற்கு. மதீனாவிற்கு சந்திக்க வந்த பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உடனடியாக, அதாவது ஓடிக்கொண்டு போட்டியிட்டுக் கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக கூட்டம் வந்தாங்க. அப்ப அங்க வந்து எல்லா கூட்டமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திரண்டு வந்தாங்க. அடிச்சு பிடிச்சு ஓடி வராங்கன்னு சொல்லுவோமா இல்லையா? அப்ப அடிச்சு பிடிச்சு ஓடி வந்தாங்க.
அப்ப அந்த சமயத்துல அஷஜ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அப்துல் கைஸ் என்பவர்கள் இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, முதலில் தன்னுடைய ஒட்டகத்தை கட்டி தனது பொருட்களை ஒழுங்குபடுத்தி நன்றான உடைகளை அணிந்து பிறகு அமைதியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்தார்கள் என்று சொல்லித் தருகிறார்கள். அப்போ ஒட்டகத்தெல்லாம் நல்லபடியா கட்டி போட்டார். முதல்ல தன்னுடைய பொருட்கள்லாம் ஒழுங்குபடுத்தினார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாலும் அடிச்சு பிடிச்சு ஓடல, நல்ல உடையை அணிந்துக்கிட்டாங்க. நம்ம பார்க்க போறது ஈரவுலக தலைவரை பார்க்க போறோம், நம்ம அப்படியே அழுக்கு படிச்சு போயிடக்கூடாது. நல்ல ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அமைதியான முறையில நிதானமான முறையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்தார்கள் என்று சொல்லி தராங்க. இந்த செயலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. சே, இவ்வளவு நிதானமா ஒருத்தர் வராரு அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருகாமையில அந்த அப்துல் கைஸ் என்பவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர வைத்தார்கள் சொல்றாங்க. அப்போ அமர வைத்து விட்டு அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள் அந்த கூட்டத்தார்களை பார்த்து, நீங்கள் என்னிடத்தில் பைஅத் செய்கிறீர்களா, அதாவது பரிவர்த்தனை செய்து கொள்கிறீர்களா என்று அந்த கூட்டத்தார்களை பார்த்து கேட்டவுடன் அந்த கூட்டத்தார்கள் சொன்னாங்களா, ஆம் யா ரசூலல்லாஹ், அங்க நாங்க செய்கிறோம். இதென்ன கேள்வி, உங்களிடத்துல பைஅத் செய்து கொள்வதற்கு நாங்க ரொம்ப பாக்கியசாலிகளாக இருக்கிறோம், நாங்க செய்து கொள்கிறோம் என்று சொன்ன உடனே அப்ப அந்த அஷஜ் என்று சொல்லப்படக்கூடிய அப்துல் கைஸ் என்பவர்கள் சொன்னார்களா, யா ரசூலல்லாஹ், ஒரு மனிதனுடைய மதம் குறித்து ஒரு மனுஷன் ஒரு மதத்துல இருக்கிறான்னு சொன்னா அந்த மனிதனுடைய மதத்திலிருந்து உடனே கட்டாயப்படுத்தி இருக்கிறது என்பது ஒரு மனுஷனுக்கு ரொம்ப கடுமையான விஷயமாக இருக்கும் யா ரசூலல்லாஹ். அதனால நாங்கெல்லாம் உங்களிடத்துல பையாத்தை வாங்கிக்கிறோம். ஆனா அதற்கு முன்னாடி நீங்கள் எங்களுடைய கூட்டத்தார்களுக்கு, எங்களுடைய கௌம, அதாவது எங்களுடைய கூட்டத்தார்கள் மத்தியில இஸ்லாத்தை அறிவிக்கக்கூடிய ஒருவரை நீங்கள் அனுப்புங்க யார சொல்லலாம். அவரை அனுப்பி போதனைகளை செய்ய சொல்லுங்க எங்களுக்கு கூட்டத்தார்களுக்கு. எங்க கூட்டத்தார்கள் இருந்து யாரு அந்த போதனை எல்லாம் கேட்டு இஸ்லாத்தை ஏற்றார்களோ அவர்கள் எங்களோடு இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். யாரு அந்த போதனைகளை கேட்டு மறுப்பார்களோ அவர்களோடு நாங்கள் போரிடக்கூடியவர்களாக இருப்போம் யார சொல்லலாம் என்று இப்படி ஒரு கருத்து அந்த சபையில அப்துல் கைஸ் என்பவர்கள் சொல்றாங்க. அப்போ இப்படி சொன்ன உடனே இந்த ஒரு செயலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ச்சே, மத்த நபர்மார் இல்லாம இவ்வளவு யோசிச்சு செயல்படுறாரு. இப்ப எல்லா மக்களும் பயிர் செஞ்சீங்களா கேட்டோட உடனே பையாத்து செய்கிறேன் என்று சொன்னார்கள். அப்ப இது ஒரு ஒழுக்கம் தான். ஆனா இவர்கள் பேணியது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரியாதையை கொடுத்தாங்க. யார்? அந்த கூட்டத்தார்கள். ஆனால் இந்த அப்துல் கைஸ் என்பவர்கள் மரியாதையும் தாண்டி தன்னுடைய புத்திசாலி தன்மை, தன்னுடைய நிதான தன்மையை அவர்கள் வெளிப்படுத்தி காட்டினார்கள் இல்லையா? அப்ப இந்த ஒரு கருத்து தான். அதாவது இந்த ஒரு அந்த ஒரு செயலின் காரணமாக தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்தை சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். உன்னிடம் அந்த இரண்டு குணத்தையும் அல்லாஹு தஆலா விரும்பக்கூடியவனாக இருக்கிறான் என்று. அப்போ அப்படி சொன்ன உடனே அந்த நபர் கேட்டாரா, அந்த அஷஜ் அப்துல் கைசி கேட்டார்களா, யார சொல்லுதா, என்ன பார்த்தா இப்படி சொன்னீங்க, என்னிடத்தில் அல்லாஹ் விரும்பக்கூடிய ரெண்டு விஷயம் இருக்குதா, இது எப்படி யார சொல்லுதா என்னிடத்துல இருக்குது, என்னுடைய இயல்பான நிலையிலே இது இருக்கின்றதா, இல்லை எப்படி எனக்கு இது வந்துச்சு அப்படின்னு கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா, இது உன்னில் பழையவையாக இருக்கின்றது, அதாவது பலதாகவே, அதாவது பழையதாக இருக்கக்கூடியதாக இருக்குதா, உனக்கு உன்னிடத்துல இது முன்னாடியே இருக்குப்பா, இது உன்னுடைய இயல்பான செயலாகவே அல்லாஹு தஆலா ஆக்கி விடுகிறான்ப்பா, அல்லாஹ் தான் இந்த செயலை உன்னுடைய உள்ளத்தில் போட்டான். ஆனா இந்த செயல் போடக்கூடிய நபர் வந்து சாதாரணமான நபர் கிடையாது. அல்லாஹ் ஒருத்தவனுக்கு இப்படிப்பட்ட செயலை, இப்படிப்பட்ட ஒரு தன்மை அல்லாஹ் தன்னுடைய உள்ளத்தில் போடுகிறான் என்று சொன்னால் அவன் சாதாரணமான விஷயம் கிடையாது. நீ பாக்கியஸ்தாலி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அப்துல் கைஸ் என்பவர்களை பார்த்து சொன்னார்கள் என்ற செய்தி தான் இந்த ஹதீஸ் மூலமா நமக்கு சொல்லித் தராங்க. பாருங்க, ரவாஹு முஸ்லிம். இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் தன்னுடைய சஹீஹ் என்ற கிதாபில ஈமான் அதிகாரத்தின் தொடக்கத்தில் இந்த ஹதீஸை அறிவித்துள்ளார்கள் என்பதை சொல்றாங்க. இன்னும் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களும் இந்த ஹதீஸினை அறிவித்தார்கள் என்பதனை நமக்கு ஷரஹ்ல அருமையாக விளக்கி தருகிறார்கள். இதுதான் இந்த ஹதீஸிற்கான தர்ஜுமா. இப்ப அடுத்தபடியாக பாருங்க, இரண்டாவது ஹதீஸ், இன்னும் 633வது ஹதீஸ். இந்த ஹதீஸ் யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, சையதத்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. காலத், அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹு தஆலா ரஃபீகுன் மென்மையானவனாக இருக்கிறான். இன்னும் யுஹிப்பு ரிஃப்க மென்மையை நேசிக்கக்கூடியவனாகவும் அல்லாஹ் இருக்கிறான். ஃபில் அம்ரி குல்லிஹி தன்னுடைய அனைத்து காரியத்திலேயும், தன்னுடைய ஒவ்வொரு காரியத்திலேயும் அல்லாஹு தஆலா மென்மையை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் ஒரு செயலை செய்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ் ஒன்றை நடைமுறைப்படுத்துகிறான் என்று சொன்னால், அந்த நடைமுறையில் அந்த செயலில் ரிஃப்க் என்பது, இரக்க குணம் என்பது, மென்மை என்பது இருக்கக்கூடியதாக இருக்கும், நிதானம் என்பது இருக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். இப்ப இந்த இடத்துல இந்த ரிஃப்க் என்பதும் ரெண்டு அர்த்தம் கொடுக்கலாம். மென்மையானவன், நிதானமானவன் என்ற இரண்டு அர்த்தத்தையும் நமக்கு ஷரகுல சொல்லித் தராங்க. அப்ப இந்த ஹதீஸுடைய ஷரஹு தலீலுல் ஃபாலிஹின் ஷரகுல அமையக்கூடிய விளக்கமாகவே அமைகின்றது. சரிங்களா? இப்ப இதுல சொல்றாங்க, அதாவது ரிஃபுக்கு அல்லாஹு தஆலா மென்மையானவனாக இருக்கிறான். எப்படி? சொற்களிலும் செயல்களிலும் அல்லாஹு தஆலா மென்மையாக இருக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் என்ன சொல்ல சொன்னாலும் சரி, எதை செயல்படுத்தினாலும் சரி, அதில் மென்மை இருக்கும் என்று சொல்லி தருகிறார்கள். இன்னும் கடினத்தையும் கடுமையும் தவிர்த்து எளிய வழியை கடைபிடிக்கக்கூடியவனாகவும் அல்லாஹ் இருக்கிறான். அப்படி ஒரு அர்த்தம் இதுக்கு இருக்கு. இன்னும் மிரட்டல், வன்முறை, கடுமை ஆகியவற்றினுடைய ஒரு எதிர்பொருளாக இது இருக்கின்றது. ஒருத்தர் கடுமையாக நடந்து கொள்றாரு, வன்முறையான விஷயத்தை செய்கிறாரு, மிரட்டல் விடுகிறார். அப்ப இத்தகைய காரியத்தை எல்லாம் எதிர்பொருள், அதனுடைய ஆப்போசிட் பொருள் தான், அதனுடைய ஆப்போசிட் அர்த்தம் தான் ரிஃபுக். அதாவது இரக்க குண்மை, இரக்கத்தனம், மென்மையோடு நடக்குதல், தாழ்மையோடு நடந்து கொள்ளுதல், இப்படிப்பட்ட அர்த்தத்திற்கெல்லாம் இது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். இன்னும் இந்த ஷரஹ் கிதாபுல நிஹாயா என்ற கிதாபில் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை சொல்றாங்க. அதுல அல்லாஹ் தனது அடியார்களிடம் மென்மை இரக்கம் காட்டுகிறானாம் இருக்கிறான். இது ரஃபீக் என்ற பெயர் செய்பவரை குறிக்கும் வகையில் பயன்படுத்தப்படுகிறது என்பதை நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். இன்னும் இமாம் ஆகூலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் பொழுது இந்த இடத்துல ரஃபீக்குக்கான பொருள் என்பது அல்லாஹ் தனது அடியார்களிடம் மிகவும் நுண்ணிய கருணையுடனும் மென்மையுடனும் இருக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்ற அர்த்தத்தை இவர்கள் குறிக்கிறார்கள்.
இன்னும் சில பொருட்களில் பார்க்கும் இன்னும் சில அறிஞர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்னன்னு சொன்னா, ரஃபீக் என்பது அல்லாஹுவின் ஹில்மு, அதாவது கோபம் செய்யாமல் பொறுத்திருப்பது என்பதை குறிக்கக்கூடிய ஒரு அர்த்தத்தில் இது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை சில அறிஞர், சில உலமா பெருமக்கள் நமக்கு சொல்லித் தராங்க. ஏன்னு சொன்னா பாவம் செய்பவர்களை உடனே தண்டிக்காமல் இருப்பது, கால அவகாசம் கொடுத்து அவர்கள் தௌபா செய்யும் வாய்ப்பு தருவது அல்லாஹிற்கு என்ற செயல் என்பது அல்லாஹிற்கு பெரும் கருணை உள்ளது என்பதை விவரிக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கு. ஒருத்தன் நம்ம ஒரு அடியான் பாவம் செய்யறான்னு சொன்னா அவன் உடனே அல்லாஹ் தண்டிச்சிட மாட்டான். அவனுக்கு சில கால அவகாசம் கொடுப்பான். அவன் திருந்துறானா, இந்த பாவத்திலிருந்து அவன் மீளுகிறானா என்ற சில அவகாசத்தை அல்லாஹ் கொடுப்பான். அவன் தௌபா செய்யும் வாய்ப்பையும் அல்லாஹு தஆலா அவனுக்கு விளக்கி தருகிறான்னு சொன்னா அல்லாஹ் எத்தகைய ஒரு கருணையாளனாக இருக்கிறான். அல்லாஹ் நினைச்சிருந்தா பாவம் செஞ்சவனே அவன் அழிச்சிருக்க முடியும். ஆனா அல்லாஹ் அப்படி செய்யக்கூடியவன் கிடையாது. இதன் மூலமாக ரஃபீக் அல்லாஹ் மென்மையுடையவன் என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு அருமையாக சொல்லித் தராங்க. இன்னும் இந்த கருத்தை இப்னு ரஸ்லான் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நமக்கு சொல்றாங்க. இன்னும் இமாம் குர்துபி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்கிறார்களாம், இந்த அர்த்தம் தான் இந்த ஹதீஸினுடைய சூழலுக்கு ரொம்ப ஏற்புடைய அர்த்தமாக, ரொம்ப ஏற்றமான ஒரு அர்த்தமாக இருக்கும் என்பதை அருமையாக சொல்லித்தராங்க. ஏன்னு சொன்னா, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை மென்மையான நடத்தை ஊக்குவிப்பதற்காக தான் சொன்னார்கள். இந்த ஹதீஸை சொல்ல காரணம் என்ன? நீங்களும் மென்மையோடு நடந்து கொள்ளுங்கள் என்ற ஒரு கருத்தை ஊக்குவிக்கும் விதமாக சொல்லக்கூடிய ஒரு கருத்தின் காரணமாக இதற்கு மென்மை என்ற அர்த்தம் கொடுத்தால் பொருத்தமாக இருக்கும் என்று குர்துபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருமையாக சொல்லித் தருகிறார்கள். இன்னும் இந்த ஷரஹில ஒரு கேள்வியை நமக்கு எடுக்கிறாங்க. அப்போ இன்னல்லாஹ ரஃபீக்குன் என்று அல்லாஹு தஆலா சொல்றாங்க, அதனால அல்லாஹுவை ரஃபீக் என்று அழைக்கலாமா என்று ஒரு கேள்வி வைக்கிறேன்னு சொன்னா அதுக்கு என்ன பதில்? ரஃபீக் என்ற சொல் அல்லாஹ்வினுடைய அந்த தன்மையை குறிக்கக்கூடிய சொல்லாக இருக்கின்றது. மாறாக அது குர்ஆனிலேயோ இல்ல ஹதீஸிலேயோ, அதாவது குர்ஆனில் அல்லாஹுடைய இஸ்மு அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் கட்டுப்படாததாக இருக்கின்றது. அதனால் அல்லாஹுவை ரஃபீக் என்று, ரஃபீக் என்பது அல்லாஹிற்கு ஒரு பெயர் இருக்குது என்று சொல்லக்கூடாது. ஆனால் ரஃபீக் அல்லாஹ் ஒரு மென்மையானவனாக இருக்கிறான், அல்லாஹ் மென்மையை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான், மென்மையான காரியத்தை செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்ற அர்த்தத்தில் பார்க்கும் பொழுது அல்லாஹ்வை ரஃபீக் என்று அழைத்துக் கொள்ளலாம் என்ற விஷயத்தையும் நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். இன்னும் இந்த ஹதீஸுடைய தொடர்படியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களாம், அல்லாஹ் எந்த விஷயத்திலேயும் மென்மையை நேசிக்கிறான், அதாவது ஃபில் அம்ரி குல்லிஹி என்று சொன்னார்கள். ஏன்னு சொன்னா மென்மை மக்களை ஒன்று சேர்க்கக்கூடியதாக இருக்கின்றது, உள்ளங்களில் அன்பை உருவாக்கக்கூடியதாக இருக்கின்றது, காரியங்களை நன்கு நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டாக்கக்கூடியதாக இருக்கு. மூணு விஷயத்தை சொல்றாங்க. மென்மையை தான், மென்மை என்ற காரியம் தான் மக்களை ஒன்று சேர்க்கும், மக்களை ஒன்றாக வாழ வைக்கும்.
இன்னும் மக்களுடைய அந்த உள்ளங்களில் அன்பை உருவாக்கக்கூடிய ஒரு செயலும் மென்மைதான். இன்னும் காரியங்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நிறைவேற்றணும்னு சொன்னா அதுல ஒரு மென்மை தன்மை வேணும். அப்போ இந்த மென்மை, அதன் காரணமாக தான் அல்லாஹ் எல்லா விஷயத்திலேயும் மென்மையை பெறக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை இங்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமைகின்றது என்பதை நமக்கு சொல்லித் தராங்க. அடுத்தபடியாக மூன்றாவது ஹதீஸ், இன்னும் 634வது ஹதீஸ். இந்த ஹதீஸ் யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடியது என்றால் வான்ஹா, இந்த ஹதீஸும் அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. இந்த ஹாவுடைய லமீரு இதற்கு முந்தைய ஹதீஸான இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளரான அந்த ஆயிஷா பிபி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு. அப்போ இதையும் அவர்கள் தான் அறிவிக்கிறாங்க. அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால, அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ ரஃபீகுன், நிச்சயமாக அல்லாஹு தஆலா ரஃபீகுன், மேன்மையாளனாக இருக்கிறான், மென்மையானவனாக இருக்கிறான். யுஹிப்புர் ரிஃப்க, இன்னும் அவன் மென்மை தன்மையை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். மேல சொல்லப்பட்ட அதே விஷயம், மென்மை தன்மையை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். இன்னும் சொல்லித் தருகிறார்கள் சில விஷயங்களை. வயுஅத்தி, இன்னும் அல்லாஹு தஆலா வழங்குகிறான், அல ரிஃப்கி, ரிஃப்கின் மூலம், ரிஃப்குடைய, அதாவது ரிஃப்கிடத்தில் ரிஃப்கோடு இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். மாலா யுஅத்தி அலல் உன்ஃபி, உன்ஃபுன்னு சொன்னா கடினமானது என்ற அர்த்தத்திற்கு உன்ஃப் என்பது வரக்கூடியதாக இருக்கும். அப்ப அந்த உலகத்தில் எதெல்லாம் கடினமான காரியமாக கடினமானதாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அவர்கள் எல்லாம் உன்ஃபுன்னு சொல்லலாம். அப்போ அந்த உன்ஃபு, அந்த கடுமையானது என்ற அந்த காரியத்தில் அல்லாஹ் வழங்காத ஒன்றை இந்த மென்மை என்ற காரியத்தின் மூலம் அல்லாஹ் வழங்குகிறான். இன்னும் வமாலா யுஅத்தி, இன்னும் அல்லாஹு தஆலா வமாலா யுஅத்தி அலா மா சிவாஹு, இன்னும் அல்லாஹ் அல்லாத மற்றவர்களிடத்தில் அல்லாஹ் வழங்காத ஒன்றையும் இந்த ரிஃப்க் என்ற தன்மை உடையவர்களுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய அர்த்தம்தான் இந்த அர்த்தமாக இருக்கின்றது. அப்போ அல்லாஹ் மென்மையை நேசிக்கக்கூடியவனாகவும் மென்மையானவனாகவும் இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு இந்த விஷயத்தை சொல்றாங்க. அப்போ இங்க மேல சொல்லப்பட்ட மாதிரி இங்க ரிஃப்கின் மூலம் அல்லாஹ் வழங்குகிறான். அப்ப இந்த ரிஃப்குன்னு சொன்னா இந்த இடத்துல கருணை என்றுதான் அர்த்தம். ஆனா இப்படி ஒரு அர்த்தத்தை வச்சுக்கலாம். எப்படி? ரிஃப்க் உடையவனுக்கு அல்லாஹ் வழங்குகிறான் என்று அர்த்தம் வைக்கலாம். அப்ப ரிஃப்க் யார் அந்த உலகத்தில் மென்மையான முறையில் நடந்து கொள்ளக்கூடியவனாக இருப்பானோ, கனிவான முறையில் நடந்து கொள்ளக்கூடியவனாக இருப்பானோ, அப்படி கனிவான நபர் மென்மையோடு நடக்கக்கூடியவருக்கு அல்லாஹ் வழங்குகிறான். மாலா யுஅத்தி அலல் உன்ஃபி, கடினமான முறையில் நடந்து கொள்ளக்கூடிய, இதே மாதிரிதான் அந்த ரிஃப்குக்கு எப்படி ஆளுடைய அர்த்தம், ஒரு மனிதனுடைய அர்த்தம் வச்சோமோ அதே மாதிரி உன்ஃபுக்கும் வைக்கலாம். கடினமான ஒருவன், அப்போ அந்த கடினமாக நடந்து கொள்ளக்கூடியவன், மக்களை பகைக்கக்கூடியவனாக இருக்கிறான், மக்களிடத்தில் எப்போது இரக்கமற்றவனாக இருக்கிறான், மக்களை துன்புறுத்தக்கூடியவனாக இருக்கிறான். அப்படி மக்களை துன்புறுத்தக்கூடிய, அப்படி மக்களுக்கு இடத்தில் கடுமையாக நடக்கக்கூடியவன், அவனுக்கு கொடுக்காத ஒன்றை அந்த மக்களிடத்தில் மென்மையோடு நடக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் வழங்குகிறான். வமாலா யுஅதி அலா மா சிவாஹு, இன்னும் அல்லாஹ் அல்லாத ஏனைய நபர்கள் அவர்களுக்கு கொடுக்காத ஒன்றையும் அல்லாஹு தஆலா இந்த ரிஃப்கிற்கு, இந்த ரிஃப்குடையவனுக்கு கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். இப்ப இந்த உலகத்துல உன்ஃபு அதாவது கடுமையாக நடக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள் இல்லையா, அல்லாஹ் இந்த உலகத்தில் எல்லோருக்கும், அதாவது இந்த உலகத்தில் எல்லோருக்கும் ரிஸ்க் அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அவன் எதிரியா இருந்தாலும் சரி, அவன் அநியாயக்காரனாக இருந்தாலும் சரி, நியாயமானக்காரனாக இருந்தாலும் சரி, அப்ப எல்லாவற்றிற்கும் அல்லாஹு தஆலா ரிஸ்க் அளிப்பது என்பது மாற்று கருத்து கிடையாது. அல்லாஹ் ராசிக்காக இருக்கிறான், எல்லாவற்றிற்கும் ரிஸ்க் அளிப்பான். அப்ப அதை தான் சொல்றான் அல்லாஹு தஆலா உன்ஃபு. அதை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அந்த உன்ஃபுடையவன், அதாவது கடினமாக நடந்து கொள்ளக்கூடியவன், அவனுக்கும் நான் ரிஸ்க் தருவேன், அவனுக்கும் இந்த உலகத்தில் என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளை நிறைவேற்றி தருவேன், அவனுக்கும் செல்வ செழிப்பை தருவேன், வீடு தருவேன், எல்லாம் தருவேன். ஆனா அதை விட அந்த ரிஃபுக்குடையவன், மக்களிடத்தில் மென்மையோடு நடந்து கொள்ளக்கூடியவன், அவனுக்கு தான் நான் அதிகம் வழங்கக்கூடியவனாக இருப்பேன். அப்ப அந்த உன்ஃபுடையவன், அந்த கடினமான ஒருவனுக்கு நான் எதை கொடுக்க மாட்டேனோ, எதை அல்லாஹ் கொடுக்காதவனாக இருப்பானோ அந்த ஒன்றை ரிஃபுக்குடையவர்களுக்கு கொடுக்கக்கூடியவனாக இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க. இப்ப விளங்கிடுச்சுங்களா? இப்ப அதே மாதிரி வமாலா யுஅதி அலா மா சிவாஹு, இந்த ஹூவுடைய லமீர் வந்து அந்த உன்ஃபை பார்த்து போகக்கூடியதா இருக்கு. அந்த கடினம் அல்லாத மற்ற குணம் அப்படி எடுத்துக்கொள்ளலாம். அப்ப அந்த கடினம் அல்லாத மற்ற குணத்திற்கு அல்லாஹ் வழங்காத விஷயத்தை அந்த ரிஃபுக் என்ற குணத்திற்கு வழங்கக்கூடியவனாக இருப்பான். இப்போ ஒருத்தன் கடினமாக நடந்து கொள்றான், இந்த கடினமாக நடந்து கொள்வதை தாண்டி வேற ஒரு அர்த்தம் வச்சுப்போம், மாசிவாகுப்போம். அந்த அந்த உலகத்துல எவ்வளவு குணம் இருக்கு, அப்போ ஒருத்தன் வேற ஏதோ ஒரு குணத்துல நடக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதாவது மக்களிடத்துல ஒரு பொறுமையோடு நடந்து கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான், லேசான முறையில பேசக்கூடியவனாக இருக்கிறான், அமைதியான முறையில பேசக்கூடியவனாக இருக்கிறான். இந்த குணத்தை எடுத்துப்போம். இப்ப இந்த அமைதியான தமக்கு பேசக்கூடியவனாக இருக்கான், மக்களை எந்த ஒரு சீண்டலும் செய்யாம அவன் பாட்டம் வேலையை பார்த்துட்டு மக்களை நல்லபடியா வாழ விடுறான், எந்த தப்பும் கிடையாது. ஆனா அவனுக்கு ஒரு ரிசுக்கு அல்லாஹ் அவனுக்கு ஒரு சிறப்பை கொடுப்பான் இல்லையா? அவனுக்கும் சில காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பான், அவனுக்கும் சில செல்வ செழிப்பை கொடுப்பான், வீடை கொடுப்பான், எல்லாத்தையும் கொடுப்பான். அப்போ இவர்களுக்கும் அப்போ கெட்டவனான அந்த உன்ஃபு என்ற அந்த கெட்ட தன்மைக்கும் அல்லாஹ் கொடுப்பான். இந்த மா சிவாஹு அந்த உன்ஃப் அல்லாத மற்ற குணத்தை செய்யக்கூடியவர்களுக்கும் அல்லாஹ் வழங்குவான். ஆனா இதையெல்லாம் தாண்டி ரிஃபுக்குடையவர்களுக்கு, மென்மையுடையவர்களுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடியவனாக இருப்பான், ரிசுக்களை வழங்கக்கூடியவனாக இருப்பான். அப்போ இவர்களுக்கு சுவனம் கிடைச்சா கூட அந்த சுவனத்தில் உயர்ந்த தரஜா என்பது ரிஃபுக்குடையவர்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி ஒரு அர்த்தத்தை நம்ம விளங்கிக் கொள்ளலாம், இப்படி ஒரு பொருள் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ மற்ற இந்த உலகத்தில் மக்களிடத்தில் பொறுமையோடு மக்களை சீண்டாமல் எந்த ஒரு தொந்தரவு கொடுக்காம நடந்தவனுக்கு சொர்க்கம் உண்டுதான். ஆனா அவனுக்கு சொர்க்கத்துல என்ன தரஜாவை அல்லாஹ் கொடுத்திருக்கானோ அதை விட உயர்வான தரஜாவை ரஃபீக்கான ஒருவன், அதாவது ரிஃபக்கை பேணக்கூடிய, மென்மை தன்மையை பேணக்கூடிய ஒருவனுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடியவனாக இருக்கிறான் என்ற அர்த்தத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். பாருங்க, ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்பதை நமக்கு சொல்றாங்க. அப்போ இதுதான் 634வது ஹதீஸாக இருக்கின்றது. அப்போ இந்த பாடத்துல 632வது ஹதீஸ், 633வது ஹதீஸ், 634வது ஹதீஸ் என்ற இந்த மூன்று ஹதீஸ்களுக்கான தர்ஜுமாக்களையும் விளக்கங்களையும் அதனுடைய கூடுதல் செய்திகளை எல்லாம் முழுமையாக பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த நான்காவது ஹதீஸாக வரக்கூடிய இந்த ஹதீஸ், இந்த ஹதீஸிற்கான கருத்தையும் அதில் சொல்லப்படக்கூடிய செய்திகளையும் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.